சூர்யா துர்கா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம துர்காவுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. இருந்தாலும் நம்ம இப்போ சூர்யா தான் இதுக்கான காரணமான்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீட்டுக்கு வந்து போகலாம். அப்பன்னு பார்த்து வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை வந்து கேட்குறாங்க. நீ யார் என்ன எதுங்கிற விஷயத்த வந்து பார்த்துட்ட, என்கிட்ட இருந்து காப்பாற்றி அவங்கள கோர்ட்டில் ஒப்படைக்கலான்னு பார்க்குறியா? நிச்சயம் நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. நான் என் பையனுக்காக பதில் கேட்காம விட மாட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. துர்காவுக்கு மட்டும்தான் தெரியும் யார் அந்த நபர்னு. எப்படி துர்கா கிட்ட கேட்டு எல்லா விஷயத்தையும் வாங்கலான்னு பார்த்தா அவள் சொல்ல மாட்டேங்கிறா. இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு தெரியாமல் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை. துர்கா வீட்டுக்கு வராங்க. சூர்யா வந்துட்டாராங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆ வந்துட்டாருமா அப்படின்னு சொல்லி பார்வதி சொன்னோன்னே வேக வேகமாக ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. துர்காவை நினச்சிக்கிட்டே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம சூர்யா. அவள் ஏதாவது போய் அந்த இடத்துலேருந்து எடுத்தாளா இல்லையா ஒன்றும் புரியலையே, துர்காவுக்கு ஏதாவது கிடச்சிருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, துர்கா வந்துட்டியா துர்கா, அந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உனக்கு ஏதாவது கிடச்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, கிடைக்கல, நான் ஏமாந்து போய் தான் மிச்சமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடி முன்னாடி நிற்கிறாங்க நம்ம துர்கா. சூர்யாவோட ரியாக்ஷன் எல்லாத்தையும் பின்பக்கமாக இருந்து பார்க்குறாங்க. நம்ம சூர்யாவுக்கு தெரியாதனால அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்பாடா தப்பிச்சிட்டோண்டா சாமிங்கிற மாதிரி யோசிக்கிறத எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. நீங்கள் தான் காரணமாக இருப்பீங்க, நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நிச்சயம் கவலைப்படாத துர்கா, இது இல்லைன்னா அடுத்தது உனக்கு உனக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கும், நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி துர்காவுக்கு பாசிட்டிவாக வந்து பேசுகிற மாதிரி நடிக்கிறாரு அந்த இடத்துல சூர்யா. சரிங்க நான் ஆல்மோஸ்ட் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே சூர்யா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன சொல்கிற துர்கா, ஆல்மோஸ்ட் கண்டுபிடிச்சிட்டியா? ஆமாங்க, அதுக்கான அடையாளம் எல்லாமே என்னால் யூகிக்க முடியுது, நான் அவங்க முன்னாடி கூட வந்து நிற்கலாம் அப்படின்னு சொல்லி இன்டெரக்டாக பேசும்போது, என்னது முன்னாடி கூட நிற்கலாமா? ஆமாங்க, அது யாராக இருப்பாங்கன்னு தெரியாதப்ப யார் முன்னாடி வேணாலும் நான் நிற்கலாம்ல, அதை சொன்னேங்கிற மாதிரி சுற்றி வளைச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி துர்கா, நீ போய் ரெடி ஆகிட்டு வா, தேவி அம்மா உனக்காக காத்துட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னே அப்படியே அங்கேருந்து போய்கிட்டே இருக்காங்க நம்ம சூர்யா மாட்டுக்கும். என்னடா அது துர்கா கண்டுபிடிச்சிட்டேங்கிறா, கண்டுபிடிக்கலங்கிறா, சுற்றி விட்றா, ஒருவேளை நம்மளை மாட்ட விடுறதுக்காக சதி எதுவும் பண்ணுறாளோ? நிச்சயம் அப்படி இருக்காதா? இல்லை துர்கா கிட்ட நம்ம எல்லா விஷயத்தையும் சொன்னால் கூட நம்மளை அவ காப்பாற்றுவாளா? தெரியலையே துர்கா எப்படிப்பட்டவன்னு. துர்கா ரொம்ப நேர்மையான ஒரு அதிகாரி. அப்படி இருக்கும்போது நான் எதுவும் சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப, ஏங்க இந்த விஷயத்தை என்கிட்ட மறைச்சிங்க, நீங்கள் மட்டும் சொல்லியிருந்தீங்கன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரிஞ்சிருக்காது. இப்போ நான் எதை நம்பி நான் வந்து களத்தில் வந்து இறங்குவேன்? காரணத்தை கண்டுபிடிச்சிட்டேன், யாருங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன், இனிமேட்டு நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரிலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நாகஜோதி இருக்காங்களா, அவங்க தாரா ரூம்குள்ளே போகிறாங்க. சங்கரபாண்டி அங்கே தான் இருக்காங்க. என்னம்மா திருப்பி இங்கே வந்திருக்க, என்ன விஷயம்? சூர்யா கிட்டேருந்து நம்ம அந்த கயிறை வந்து எடுத்தே ஆகணும். அப்படி எடுத்தாதான் நம்ம நினச்ச காரியம் வந்து நடக்கும். ஆமாம்மா, நீ நினச்ச காரியம் வந்து நடக்கணும்ல, அந்த கயிறை நீ எப்படி வந்து அவுக்க போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிச்சயம் என்னால் அவுக்க முடியாது, ஆனால் அதுக்கான திட்டம் போட்டால் கண்டிப்பாக வந்து சாத்தியமாகும். நானும் சரி சங்கரபாண்டியனும் சொன்னால் சூர்யாவும் துர்காவும் கேட்கவே மாட்டாங்க. இந்த விஷயத்தில் துர்கா பேச்சை மீறவே மாட்டான் சூர்யா. அப்படி இருக்கும்போது யார் மூலியமாக இதை நடத்த போகிறோன்னு தெரியவே இல்லை. அதுக்கான ஆள் யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி அவங்களே இங்கே கூட்டிகிட்டு வரேன். என்னது, அவங்களே இங்கே கூட்டிகிட்டு வந்தால் எப்படி சூர்யா வந்து கையில் இருக்கிற கயிறை அவுத்து விடுவாப்புல, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கரெக்டாக மாயாஜாலம் மூலியமாக சரஸ்வதி அம்மாவாக ஆகுறாங்க அந்த இடத்துல நாகஜோதி. இவங்க கெட்டப்பில் கண்டிப்பாக நான் போனால் நிச்சயம் மாப்பிள்ளை கிட்ட பேசுவேன். பேசுனா நான் சொன்னது எல்லாத்தையும் நிறைவேற்றி காட்டுவேன். இதுதான் நான் போட்டு வச்ச திட்டங்கிற மாதிரி சைலண்டாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சூப்பர்மா, நீயும் அசத்துற, ஆனால் இந்த வாட்டி நம்ம கண்டிப்பாக ஜெயிக்கணும். சங்கரபாண்டி நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்ம ஜெயிக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது, சந்தோஷங்கிற மாதிரி சொல்லிட்டு சூர்யா பார்க்கலான்னு போகிறாங்க. அந்த இடத்துல வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையை காட்டுறாங்க. ஏண்டா உங்களுக்காவது யார் என்ன ஏதுன்னு தெரியுமாடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைண்ணே எங்களுக்கு எப்படின்னே தெரியும், அவனை பார்த்தா பெரிய பிஸ்னஸ் மேன் மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. என்னது பிஸ்னஸ் மேன் மாதிரி தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி அந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என் பையனுக்காக நான் கண்டிப்பாக வந்து நிற்பேன்டா, எல்லாரையும் கண்டுபிடிப்பேன் தான் யோசித்தேன். அதுக்காக தான் துர்காவே நல்லபடியாக தான் வந்து திட்டம் வந்து போட்டா. அவளுக்கு யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருக்கு, ஆனால் அவள் இந்த விஷயத்தில் என்ன மாதிரி முடிவெடுக்க போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, அண்ணன் நீ எதுக்கும் கவலைப்படாதானே, நிச்சயம் துர்கா எப்படி இருந்தாலும் அங்கே கொண்டு வந்து நிப்பாட்டுவா. டேய் அங்கே கொண்டு வந்து நிப்பாட்டினதுக்கு அப்புறம்லாம் நம்ம எதுவும் பண்ண முடியாதுடா, அதுக்காக தான் நான் இப்படி யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் மட்டும் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணலாம், அங்கே இருந்த ஒருத்தரை கண்டுபிடிக்கணும்னா எங்களுக்கு அவரை யார் என்ன எதுன்னு தெரியாது, சொல்லவும் முடியாது. அப்படி இருக்கும்போது எப்படின்னே இதெல்லாம் சாத்தியம்? துர்கா மனசு வச்சாதான் உண்டு, அவங்கள காப்பாற்றணும்னு நினச்சிட்டா ஒன்றும் பண்ண முடியாது. என்னது என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி அவர் கேட்ட உடனே, இல்லைண்ணே துர்காவே அவங்கள காப்பாற்றணும்னு முடிவு பண்ணிட்டா என்னென்ன பண்ணுவீங்க? துர்கா ஏன் அவங்கள காப்பாற்றணும்னு நினைக்க போறா? இல்லாட்டி இன்னொரும் அந்த இடத்துல துர்கா யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டுபிடிச்சிருப்பா, அங்கே கொண்டு வந்து நிப்பாட்டியிருப்பா. ரெண்டு நாள் பார்ப்போன்னே. அப்படி எதுவும் நிரூபிக்க முடியாமல் துர்கா வந்து சமாளிச்சுக்கிட்டு இருந்தானா இதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்குன்னு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா நம்ம பார்ப்போம் யோசிப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.